Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம ஒரு வீடியோ பார்க்க போறோம். அதாவது என்ன அப்படின்னா, எனக்கு நெருங்கியவர்கள் ஆளுக்கு ஒரு கருத்து சொல்லும் போது இதுல வந்து கர்த்தருடைய சித்தம் எது என்று நான் எப்படி கண்டுபிடிப்பது?
ம்.
இது உண்மையாமே எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற ஒரு விஷயம்தான்.
கண்டிப்பா.
இது என்ன அப்படின்றது, நம்ம எப்படி ஆண்டோட சித்தத்தை நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். பொதுவா கருத்துன்றது நம்ம மக்களுக்கு சொல்லவே வேணாம்.
ம்.
அது ஃப்ரீ அட்வைஸ் தான் வந்து ஃப்ரீயா கொடுக்க முடியும்.
ஃப்ரீயா வந்து ஒரு அட்வைஸ் ஃப்ரீயா வந்து ஆனா வந்துரும்.
அதனால வந்து
ஃப்ளோ அப்படியே வந்துரும்.
இப்ப ஒண்ணுமே இல்ல, ஒரு ஸ்கூல் நான் எங்க சேர்க்க போறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னு வைங்களேன், எல்லாருமே ஆளுக்கு ஒரு ஸ்கூல் சொல்லுவாங்க, அப்படிதானே?
ம். ஒரு ஒப்பீனியன், அவங்கவங்களுடைய கருத்து, அவங்களுடைய ஒப்பீனியன், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஏத்த மாதிரியான ஒரு கருத்துக்களை வந்து நம்ம கிட்ட வந்து சொல்லுவாங்க.
இதா இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். ஒரு சில பேர் இந்த ஸ்கூல், ஒரு சில பேர் அந்த ஸ்கூல், அவங்கவுங்க விருப்பம்.
ம். ம்.
அதே மாதிரிதான் ஒரு வீடு நான் பிடிக்க போறேன் அப்படின்னு சொன்னாலும் அதே மாதிரிதான் அவங்க ஒவ்வொருத்தவங்களுடைய டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும், ஒவ்வொருத்தவங்களுடைய ஒப்பீனியன் ஒரு மாதிரி இது எல்லாமே.
ம்.
ஒரு ட்ரெஸ் எடுக்க போறேன்னு சொன்னா கூட பாருங்களேன், ஒரு சில பேருக்கு ஒரு ட்ரெஸ் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது.
ம்.
அப்ப கருத்து வந்து எல்லாருமே சொல்லதான் செய்வாங்க, நெருங்கியவர்கள் சொல்லதான் செய்வாங்க, உறவினர் சொல்லதான் செய்வாங்க, எல்லாரும் சொல்லதான் செய்வாங்க.
கண்டிப்பா.
ஆனா இதுல ஆண்டோடைய சித்தத்தை செய்யற பிள்ளைங்களா நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா, அந்த விஷயம் வந்து யாரோட சம்பந்தப்பட்ட விஷயம்ன்றத பார்க்கணும். இப்ப இது வந்து ஒன்லி எனக்கு மட்டும் பர்சனலான ஒரு விஷயம்னா நான் யாரோடைய சொல்றதை கருத்து சொல்லதான் செய்வாங்க, அதுக்காக நீங்க சொல்லாதீங்கன்னு யார்ட்டையும் சொல்ல முடியாது.
ம். கண்டிப்பா நம்ம அதையும் கேட்டுக்கலாம். பெரியவங்களுடைய ஒரு சில நேரம் அந்த அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஏத்த மாதிரியான ஒரு சிலதான் நம்ம கேதர் பண்ணிக்கலாம், அதுல தப்பு இல்ல.
கண்டிப்பா. ஆனா அதுல ஆண்டோடைய சித்தம் என்ன அப்படின்றத வந்து நம்ம தான் அந்த இறுதி முடிவு எடுக்கணும்.
ம்.
ஏன்னா இது எனக்கு மட்டும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்.
சம்மந்தப்பட்டது கண்டிப்பா.
இப்ப இயேசுவானவர் பாத்தீங்கன்னா சிலுவையில அறையப்படுற அவர் சொல்லிட்டு இருக்காரு, இப்படி வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்ப வந்து பேதுரு வந்து தனியா கூப்பிட்டு போய் சொல்லுவாரு, நீங்க இப்படி மறிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாரு.
ம்.
உடனே சொல்லுவாரு, ஆண்டவர் சொல்லுவாரு, நீ அப்பாலே போ சாத்தானே அப்படின்னு சொல்லுவாரு. நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறார்.
சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறேன்.
இந்த இடத்துல வந்து ஆண்டவர் வந்து அந்த இடத்துல முடிவு வந்து, ஏன்னா ஏசப்பாவுக்கு தெரியும், அவருக்கு மட்டும்தான் தெரியும் செய்யும், இதுதான் என்னுடைய பிதாவின் சித்தம், நான் சிலுவையில மறிச்சாதான் இந்த ஜனங்களுக்கு ஒரு மீட்பு இருக்குன்றது ஏசப்பாவுக்கு தான் தெரியும்.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த
இன்னொன்னு இதுல சீஷர்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
சம்பந்தமே கிடையாது.
அவங்களும் எந்த ஒரு ரிஸ்கோ எந்த ஒரு சாக்ரிஃபைஸோ அதுல அதுக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமே கிடையாது. தனிப்பட்ட முறையில இது ஆண்டவருக்கு கொடுக்கப்பட்டதான அந்த பாடுன்றனால அவர் மட்டுமே அதை வந்து சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு விஷயம்.
அதனால இந்த இடத்துல அவர் தான் வந்து பர்சனலா முடிவு எடுத்தே ஆகணும்.
ம். டெசிஷன்.
இப்ப ஏசப்பா வந்து யோசிக்கலாம், பேதுரு வந்து நமக்கு ரொம்ப நெருங்கிய சீசனா வேற இருக்கான், பேதுருடைய சொல்றதை நான் வந்து கொஞ்சம் இந்த விஷயத்துல கேட்டா என்ன அப்படின்னா மொத்தத்துல முடிஞ்சுச்சு, பிதாவின் சித்தமே அங்க பண்ண முடியாது.
ம். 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 கண்டிப்பா.
பேதுரு வந்து கருத்து வந்து சொல்லுவாங்க, நீங்க இப்படி பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா வேற வழி இல்ல, இந்த இடத்துல ஏசப்பா தான் முடிவு எடுத்தாகணும். ஏன்னா இது அவருக்கு தனிப்பட்ட பிதாவின் சித்தம்.
கண்டிப்பா. ம்.
அப்ப இப்படி ஒரு சில நேரம் இருக்கும். இப்ப திருமணம்னு வரும்போது ஒவ்வொருத்தவங்களுமே ஒரு ஒப்பீனியன் சொல்லுவாங்க.
ம்.
நீங்க இப்படி வந்து இது வந்து எல்லாருமே கேஷுவலா, இப்ப என்கிட்ட வந்தாலுமே நான் வந்து நான் என்னுடைய ஒப்பீனியன் சொல்லுவேன்.
ம். 4 4 வருது.
இப்படி வந்து கேஷுவலா. ஆனா இது வந்து தனிப்பட்ட ஒரு இது.
ம். திருமணத்தை பொறுத்த அளவுக்கு வந்து அது அவங்கவுங்களுடைய இண்டிவிஜுவலான ஒரு சில இது. இப்ப எங்களுக்குமே நான் பார்த்தோம்னா தாய் தகப்பன்மார் கண்டிப்பா எங்கள் தாய் தகப்பன்மார் தான் பார்த்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. ஆனாலும் நீயாச்சும் ஆண்டவராச்சு இந்த விஷயத்துல கண்டிப்பா எங்க கையில தான் கொடுத்தாங்க.
கடைசி முடிவு எங்க கையில கொடுத்துட்டாங்க.
அது ஆண்டவர் சித்தமா இல்லையா இல்ல என்னங்கிறத அது நீயாச்சும் ஆண்டவராச்சு எப்படினாலும் நீங்க இது பண்ணிக்கோங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இது பண்றாங்க. அதே மாதிரிதான் நம்ம என்னதான் இருந்தாலும் எங்க அப்பா சொல்லிட்டாங்க, எங்க அப்பாவுக்கு சமாதானமா இருக்கு, இல்ல என் குடும்பத்துக்கு சமாதானமா இருக்கு, ரெண்டு வீட்டாருக்கும் சமாதானமா இருக்கு, எல்லாத்துக்கும் சமாதானம். உங்களுக்கு இருதயத்துல ஒரு நெருடலா இருந்துட்டே இருந்துச்சுன்னா, இல்ல அந்த இடத்துல ஆண்டவருடைய சித்தமே அது இல்லாம இருந்துச்சுன்னா, நம்ம அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நம்ம தனிப்பட்ட முறையில ஆண்டவர்கிட்ட வந்து ஆண்டவரே இது உங்களுக்கு சித்தமா அப்படின்ட்டு இது வந்து இண்டிவிஜுவல் திருமணத்தை பொறுத்தளவுக்கு அவங்கவுங்க இண்டிவிஜுவல் எடுக்கிற முடிவுதான். இது குடும்ப நபரோ யார் என்ன சொல்றதோ இல்ல, நீங்க ஆண்டவர் அறிஞ்சிருக்க பிள்ளைங்களா இருந்தா சகோதரனா இருக்கலாம் சகோதரியா இருக்கலாம், நீங்க ஆண்டவர் சமூகத்துல போய் இது உங்க சித்தமான்னு கேட்டு நீங்க முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது.
அதே சமயம் யாராவது நீங்க வந்து லவ் பண்ணிட்டு நாங்க வந்து உங்களை பெற்றோரை மீறி வந்து திருமணம் செய்ய சொல்றோன்ற மாதிரி நீங்க வந்து எடுத்துக்காதீங்க.
ஆமா
அதுல வந்து நீங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஆமா இந்த கருத்து.
அது உங்க தனிப்பட்ட கருத்து தான். இது கர்த்தருடைய சித்தமா என்னன்றத வந்து ஆண்டவருக்கு தான் தெரியும்.
அது சித்தம். ம்.
நீங்களா அது விருப்பப்பட்டு நீங்க வந்து இது பண்றீங்க.
ம்.
அதனால அதுல நீங்க நாங்க அந்த விஷயத்த பத்தி நாங்க பேச வரல. இந்த இடத்துல நாங்க வந்து பர்சனலா உங்களுடைய கெரியர் சூஸ் பண்றதோ உங்களுடைய லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்றதோ மத்தி தான் சொல்ல வரோமே தவிர மித்தபடி நீங்களா உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி
ம். ம். ஆமா, பாவத்தை நிமித்தம் வந்ததற்கு நாங்க இது பண்ணல.
அது நாங்க சொல்ல வரல. ஆனா ஆண்டவருடைய சித்தம் தான் அப்படின்னு சொன்னா நீங்க அதுல ஒரு சமாதான குலைச்சல் இருக்கக்கூடாது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இது ஆண்டவர் எனக்கு காமிச்ச மாப்பிள்ளை தான், ஆண்டவர் எனக்கு காமிச்ச பொண்ணு தான் சொல்லுவாங்க.
ம்.
ஆனா அந்த இடத்துல சமாதானம் குலைச்சலாவே இருக்குன்பாங்க.
ம்.
கர்த்தர் தான் காமிச்சாருன்னு சொன்னா அந்த இடத்துல உங்களுக்கு சமாதான குலைச்சலுக்கு வேற வேலையே கிடையாது.
ம். கண்டிப்பா.
இது ஒரு குரூப். இப்ப வந்து பார்ப்போம். இப்ப நானும் ஜெமியும் ஒரு முடிவு எடுக்கணும்னு வைங்களேன்.
ம்.
இப்ப இந்த யூடியூப் சம்பந்தமா ஒரு முடிவு எடுக்கணும். இப்ப வேற வழியே இல்லை. ஏன்னா இப்ப வந்து இந்த முடிவை நாங்க ரெண்டு பேரும் இப்ப எடுத்தா போதும் ஓரளவுக்கு.
ம்.
இப்ப நாங்க வந்து கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு நாங்க வந்து இது பண்ணோம்னு வைங்களேன், அந்த இடத்துல வந்து ஒரு முடிவே வராது.
ம். ம்.
ஏன்னா இது வந்து இப்ப யாருக்கு சம்மந்தமான பட்ட விஷயம்னு பார்க்கணும்.
ம்.
இப்ப இவ வந்து அவங்களுடைய குடும்பத்துக்காக ஒரு முடிவு எடுக்கிறான்னு வைங்களேன், அந்த இடத்துல நான் போய் தலையிடணும்னு அவசியமே கிடையாது.
கண்டிப்பா.
அது அவங்க ரெண்டு பேரும் எடுக்க வேண்டிய முடிவு, அது அவங்க ரெண்டு பேரும் எடுத்தாலே போதும்.
ம்.
இப்ப நாங்க வந்து ஒரு சர்ச்சில் வந்து ஏதோ ஒரு விஷயத்த நாங்க பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து எல்லாரும் சேர்ந்துதான் ஒரு முடிவு எடுக்க முடியும்.
ம். எல்லாரும் சேர்ந்து நாங்க 6 பேரும் சேர்ந்து எடுக்கணும்.
அதுலயும் முக்கியமா தலைமைத்துவத்துல இருக்க பாஸ்டர் தான் முக்கியமா பெரிய முடிவு எடுக்க முடியும்.
ம். ம்.
எங்ககிட்ட கருத்து கேட்டா நாங்க வந்து சொல்லலாம்.
கருத்து கேட்கலாம். ம்.
மித்தபடி இப்படிதான் வந்து நம்ம பிரிச்சு கொடுக்கணும். இதுல வந்து யாருடைய இதுவும் வந்து இது பண்ண, இப்ப நாங்க ரெண்டு பேரும் சகோதரிகளா ஏதோ ஒரு விஷயத்த நாங்க பண்ணணும், இந்த குடும்பத்துக்கு நாங்க பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னா நிச்சயமா நாங்க ரெண்டு பேரும் எங்களுடைய கருத்துக்குள்ளேயே வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
இதுல வந்து பெரிய இது தேவை கிடையாது. இப்படிதான் அந்த பவுண்டரி ஃபர்ஸ்ட் செட் பண்ணணும்.
ம். ஃபர்ஸ்ட் யாருக்கு ரிலேட்டட், ஃபர்ஸ்ட் யாருக்கு க்ளோஸ் ரிலேட்டட் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும் இந்த விஷயம்.
இது யாருடைய ம்.
அதை பார்த்துட்டு அது அப்படி வச்சுதான் இண்டிவிஜுவல்னா இண்டிவிஜுவல் நீங்களும் அதுக்கப்புறம் அதுல உங்க ரெண்டு பேத்துக்கு என்ன கருத்து ஆண்டவர் சமாதானம் கொண்டு வராரு. ஒருவேளை உங்களுக்கு வந்து உங்களுடைய கருத்து உங்களுக்கு பிடிக்கலாம், அவங்களுடைய கருத்து உங்களுக்கு பிடிக்கலாம். ஆண்டவரே சமாதானமா ஒரு கருத்து நீங்க தாங்க அப்படின்னு நம்ம ப்ரேயர் பண்ணலாம்.
ம்.
ஒரு ரெண்டு பேரா இருக்கலாம், எதுவா இருக்கலாம். இப்போ ஒரு குடும்பத்துல இருக்கீங்க, ஒரு நல்ல வீடு பாக்குறீங்க, ஒரு லேண்ட் வாங்குறீங்க, இதெல்லாம் வந்து காமனான ஒரு விஷயம்.
ம்.
அப்ப அந்த இடத்துல வந்து நீங்க தாராளமா ஆண்டவரே எல்லாருக்கும் ஒரு விஷயத்தை எங்களுக்கு சமாதானமா தாங்க.
கண்டிப்பா.
நம்ம அந்த இடத்துல வந்து இப்போ ஒரு கார் வாங்குறீங்க, நம்ம குடும்பத்துக்கான ஒரு கார் வாங்க போறீங்க, அந்த இடத்துல போயிட்டீங்க. ஆனா என்ன கார் வாங்கணுங்கிற ரொம்ப குழப்பம். ஆண்டவரே சமாதானமா எங்களுக்கு எல்லாருக்கும் சமாதானமா ஒரு பிடிச்சதான எல்லாருக்கும் சமாதானமா ஒரு கார் எங்களுக்கு காமிங்க, அப்படி நம்ம ஆண்டவர் உங்க சித்தமான ஒரு காரை காமிங்க, நம்ம அப்படி வந்து கேட்கலாம். அந்த மாதிரி இது வந்து காமனா நம்ம குடும்பத்துல இருந்து பண்ணக்கூடியதான ஒரு விஷயம்.
ம்.
ஆனா இண்டிவிஜுவல் வரும்போது நீங்களும் ஆண்டவருக்குள்ள பண்ணாதான் நமக்கு வந்து அது கரெக்டா இருக்கும்.
இப்ப ஜெமியே வந்து அவளுடைய குடும்பத்துக்காக ஒண்ணு கேக்குறான்னு வைங்களேன், நான் ஒரு கருத்து சொல்லுவேன். என் மைண்ட்ல உள்ளதை நான் சொல்லுவேன்.
ம்.
அதுக்காக நான் ரொம்ப சீரியஸா நான் சொல்ற மாதிரி அவ எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
எங்க அப்பா அம்மா ஒரு கருத்து சொல்லுவாங்க. ஆனா வந்து கடைசியா அவ குடும்பத்துக்காக அது ஒரு எடுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்தா அது அவ தான் ஆண்டோர் சமூகத்துல உட்கார்ந்து அவளும் அவங்க கணவரும் உட்கார்ந்து அவங்க வந்து எடுத்துக்கணும்.
ஆமா. அதான். ம்.
அப்படிதான் வந்து பவுண்டரி வந்து வந்து வைக்க முடியும். இப்ப நீங்க வந்து அவ வந்து ஒரு இதை கேக்குறான்னா நிச்சயமா 1000 பேர் 1000 கருத்து சொல்லதான் செய்வாங்க.
ம்.
ஐயோ அன்னைக்கு அந்த அவங்க சொல்லிதான் நான் இந்த விஷயத்த நான் பண்ணேன், ஆனா எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பின்னாடி வருந்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். கண்டிப்பா.
என்னுடைய தகப்பனுடைய கம்பல்ஷன்னால மட்டும்தான் நான் அந்த பையனை நான் சூஸ் பண்ணேன், மத்தபடி எனக்கு துளியும் அவன் மேல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி அடுத்து வந்து 2 மாசத்துலயே வந்து பெரிய பிரச்சனையாகி கடைசியில வந்து அழுதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். அப்படி சொன்னா எத்தனையோ சகோதரி. ம்.
அதனால தயவு செஞ்சு அந்த முடிவு வந்து அப்படி எடுத்துறாதீங்க.
ம்.
அது கர்த்தருடைய சித்தமா நீங்க தான் உட்கார்ந்து பார்க்கணும்.
கண்டிப்பா.
அதே மாதிரி எப்படினாலும் சரி, அது ஆண்டவருடைய சித்தமா இல்லையான்னு அது உங்கள் தனிப்பட்ட விஷயம்.
ம். ஆண்டவர் எப்படினாலும் நமக்கு வெளிப்படுத்துவார், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. கண்டிப்பா ஆண்டவருடைய சித்தம்னா அதை கண்டிப்பா வெளிப்படுத்தி தான் நமக்கு காண்பிப்பார். அதனால அதுல ஐயோ நான் அதை எப்படி இது பண்ணேன், அது எனக்கு எப்படி அது தெரியும் அப்படின்னா நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு எந்த ரூபத்தினாலும் ஆண்டவர் பேசி நமக்கு வந்து வெளிப்படுத்துவார்.
அப்ப நீங்க வந்து கேட்கலாம், இப்ப நான் ஒருத்தவங்க கருத்தை வந்து நான் இது பண்ணலாம் அப்படின்னு வைங்களேன், நான் வந்து அவங்கள சங்கடத்துக்குள்ளாக்கிடுவேன் அப்படின்னா அது வந்து மனுஷரை பிரியப்படுத்துற மாதிரி ஆயிரும்.
ம்.
ஒரே ஒரு கான்செப்ட் நான் என் லைஃப்ல நானே கத்துக்கிட்டேன். இப்ப நாங்களாம் வந்து ஒரு யூடியூப் பண்றோம் அப்படின்னா சும்மா வந்து இது பண்ணிட முடியாது. நிறைய பேர் ஒரு சில நேரம் நிறைய காரியங்கள் வரதான் செய்யும். ஆனா நாங்க எல்லாரையும் பிரியப்படுத்தணும்னு நினைச்சோன்னு வைங்களேன், இந்த சேனலே நடத்த முடியாது, இந்த ஊழியத்தையும் பண்ண முடியாது.
ம். கண்டிப்பா.
அப்ப எல்லா மனுஷரையும் பிரியப்படுத்த முடியாது.
ம்.
உங்களால பொலைட்டா சொல்லி அவங்கள வந்து இது பண்ண முடியும்னா முடிச்சிருங்க.
ம்.
இல்ல ஓகே, இல்ல நாங்க இதை டிசைட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால பொலைட்டா அந்த அந்த காரியத்தை உங்களால பொலைட்டா பண்ண முடியும்னா நீங்க வந்து அவங்களுக்கு வந்து பொலைட்டாவே நீங்க ரிப்ளை பண்ணிக்கலாம்.
ம்.
சரியா?
கண்டிப்பா.
ஆனா உங்களை யாரா ஃபோர்ஸ் பண்றாங்க, நீ இதுதான் பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல நீங்க அவங்களுக்கு இடம் கொடுத்து வச்சிருக்கீங்கன்னு தான் அர்த்தம்.
ம். ம்.
உங்க பவுண்டரியே நீங்க போடலைன்னு அர்த்தம்.
போடலாம். ம்.
ஒருத்தவங்க ஃபோர்ஸ் பண்ண முடியாது உங்க லைஃப்ல யாருமே. ஏன்னா பவர் ஆஃப் சாய்ஸ்ன்னு ஒண்ணு ஆண்டவரே நமக்கு கொடுத்துருக்காரு.
ஆண்டவரே கொடுத்திருக்கார். அது வந்து நல்லதை சூஸ் பண்ணாலும் சரி, அது கெட்டதை சூஸ் பண்ணாலும் ஆதியிலிருந்தே அவர் உருவாக்குன ஆதாம், அவர் கையால கைப்பட உருவாக்குன ஆதாம் ஏவாளுக்கே அந்த ஒரு சாய்ஸ் தான் ஆண்டவர் வந்து கொடுத்திருந்தார்.
ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்துல 19-20, தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பேரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவ ஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பேரிட்டானோ அதுவே அதற்கு பேராயிற்று. அப்படியே ஆதாம் சகலவித நாட்டு மிருகங்களுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் சகலவித காட்டு மிருகங்களுக்கும் பேரிட்டான். பாத்தீங்களா, ஆண்டவரே நமக்கு ஒரு சாய்ஸ் கொடுக்குறாரு.
ம்.
ஆதாம்கிட்ட எல்லா மிருகங்களையும் ஆண்டவர் கொண்டு வந்தார். நம்ம இன்னைக்கு காக்கான்னு சொல்றதோ இதுன்னு சொல்றதோ அன்னைக்கு ஆதாம் வச்ச பேர் தான் ஏதோ, சரிங்களா?
ம்.
அந்த அதாவது அந்த அன்னைக்கு என்ன லாங்குவேஜ்ல அவர் வச்சாரோ அந்த பேர் தான்.
ம். ம்.
அப்ப வந்து ஆண்டவர் பாக்குறாரு, ஆதாம் என்ன பேர் வைப்பான்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆண்டவர் வந்து ஆதாமுக்கே வந்து நீ இதுதான் பண்ணு அப்படின்லாம் கம்பல்லாம் பண்ணல.
ம். ம்.
அந்த அந்த இடத்துல ஒரு சாய்ஸ் வந்து கொடுக்குறாரு.
ம்.
அவர் சுயாதீனம் ஃப்ரீடம் வந்து கொடுக்குறாரு.
சுயாதீனம்.
அவர் என்னென்ன பேரு, ஆனா ஆண்டவர் பாக்குறாரு பாருங்களேன் உட்காந்து, சரி ஆதாம் என்னதான் பண்றான்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஆனா ஒரு சில இடங்கள்ல ஆண்டவர் நோ சொல்லியிருப்பாரு. அந்த அந்த கண்டிஷனலா வரும் பாத்தீங்களா, அந்த இடத்துல நீங்க உங்க நெருங்கியவர்கள் இதை வந்து நீங்க புத்திமதியே கேட்கறது நல்லதுதான்.
ம். ம்.
அதாவது உங்களுக்கு ஃப்ரீடமா இருக்க நேரம் நீங்க ஃப்ரீடம் இது பண்ணுங்க. ஆனா ஒரு சில இது நீ உன் பவுண்டரியை விட்டு நீ தவறா போற அப்படின்னு சொல்லி யாரா நமக்கு அட்வைஸ் பண்ணும்போது அத ஒரு சில நேரம் ரொம்ப நீங்க வந்து ஏன் இதுல தலையிடாதீங்க அப்படின்ற மாதிரி மாத்திக்காதீங்க.
ம். ம். ஆ. ஆ. விடாதீங்க. ஆ.
அந்த இடத்துக்கு தான் ஆண்டவர் இங்க வர்றாரு. ஆதியாகமம் 3:1-2 இருக்கு. தேவனாகிய கர்த்தர் உண்டான சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரம் உள்ளதா இருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி நீங்கள் அப்படிலாம் வந்து சொல்லுது. அப்ப வந்து ஆண்டவர் சொல்றாரு 3வது வசனம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றார். அப்ப வந்து ஆண்டவர் வந்து இந்த இடத்துல சொல்றாரு, ஒரு கண்டிஷனலோடு சொல்றாரு, நீ இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்ப நமக்குன்னு ஒரு வரைமுறை ஆண்டவர் இந்த லைஃப்ல கொடுத்துருக்காரு.
கண்டிப்பா.
அதுக்கெல்லாம் விதிவிலக்கே கிடையாது.
ம்.
அது நெருங்கியவர்கள் நீங்க வெளியே போகும்போது சொல்லதான் செய்வாங்க, நிச்சயமா சொல்லுவாங்க.
ம்.
இப்போ ஒரு யாரோ ஒருத்தவங்க சொல்லதான் செய்வாங்க, நீ இப்படி என்னதான் இருந்தாலும் நீ இப்படி பண்ண தப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்லதான் செய்வாங்க. அப்ப அதை கொஞ்சமாவது நம்ம லிசன் பண்றவங்களா இருக்கணும்.
ம்.
இல்ல ஆண்டவர் எனக்கு பவர் ஆஃப் சாய்ஸ் தந்திருக்காரு, நான் ஏன் இப்படிதான் இது பண்ணீங்கன்னா தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்புவாரு, அப்ப நம்ம வெளியே போய்க்க வேண்டியதான்.
ஆமா. ம்.
அப்படிதான் அங்க நடந்துச்சு. இந்த இடத்துல பாருங்களேன், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு தான்.
ம்.
கீழ்ப்படியாமையும் என்ன பண்றாங்கன்னா, இவங்க சொல்லும் போது ஏவாள் சொல்லும் போது அவங்க தடுத்துக்கலாம். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணனால கடைசியில தோட்டத்தை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள்ன்ற மாதிரி இருக்கு.
ம்.
அதனால இந்த இடத்துலயும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ஆண்டவரே ஒரு விஷயத்தை நியமனமா பைபிள்ல வச்சுட்டாரு அப்படின்னா அதுக்கெல்லாம் விதி விலக்கே கிடையாது.
ம். ம்.
நம்ம அதை கண்டிப்பா ஒபே பண்ணிதான் ஆகணும்.
கண்டிப்பா.
மத்தபடி எல்லாருமே ஒரு கருத்து சொல்றாங்க, நான் என்ன செய்யணும்னா நீங்க தேவ சமூகத்துல உட்கார்ந்தீங்கன்னா நிச்சயமா அதுல ஒரு முடிவே ஆண்டவர் தருவார்.
ம். ம். கண்டிப்பா.
உண்மையாமே உங்களை சுத்தி உள்ளவங்க சில நேரம் நல்ல கருத்துக்கள் சொல்லலாம் தெரியுமா?
ம்.
அந்த சொல்லும் போது சில நேரம் ஒரு சில பேர் தன்னுடைய சுய பெருமையினால வந்து அதெல்லாம் தட்டி விட்டுருவாங்க.
ம். அத அக்செப்ட் பண்ணாம இருந்துருவாங்க.
உண்மையாமே தன்னுடைய பேரண்ட் வந்து தனக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளையை கொண்டு வந்திருப்பாங்க.
ம். ம்.
அந்த நேரம் இவங்க வந்து இல்ல அது குறையா இருக்கு இது குறையா இருக்குன்னு சொல்லி தட்டி அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணவங்களும் இருக்காங்க.
ம்.
அப்படியும் இருக்கு, இப்படியும் இருக்கு.
<chuckles>
அதனால தயவு செஞ்சு குழம்பிக்காம ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கறதுக்கு உட்கார்ந்துருங்க. இப்ப நாங்க சொன்ன அந்த பவுண்டரி விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம்.
ம். கண்டிப்பா.
இந்த இதுலயுமே இந்த பவுண்டரிக்கு வெளியே இருந்து வந்ததுதான் சர்ப்பம்.
ம்.
இந்த பவுண்டரிக்குள்ள இருந்தது ஆதாம், ஏவாளு, ஆண்டவரு, இவங்கதான்.
எவ்வளவுதான்.
இந்த பவுண்டரியை விட்டு தாண்டி வந்ததுதான் சர்ப்பம்.
ம்.
அந்த விஷயத்தை நீங்க இது பண்ணிக்கோங்க.
ம்.
இப்படிதான் நம்ம பவுண்டரிக்குள்ள சர்ப்பம் வந்து தானா வரும்.
ம்.
உங்க பவுண்டரி உங்களுக்கே என்ன, உங்களுடைய எல்லை என்ன, இது யாரோட கனெக்டடான விஷயம்.
உங்க எல்லைக்குள்ள என்னென்ன சத்தங்கள் கேட்குது, வெளியிருந்து வர்ற சத்தம் என்ன, அதெல்லாம் நம்ம கணிச்சு வைக்கணும். ஏன்னா வெளியிருந்து வர்ற சத்தம் தான் நம்மளை வந்து ட்ராப்ல விழ வச்சிருச்சாங்க. ஸோ நம்ம அதையும் நம்ம நோட் பண்ணணும்.
ஒரு சில நேரம் லோன்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம வாங்கணும்னு நினைக்க மாட்டோம். ஆனா யாராவது நமக்கு ஆசையை தூண்டி விட்டு நீ அப்படி எடுக்கலாமே இப்படி எடுக்கலாமே நினைச்சிருப்பாங்க.
ம்.
அப்ப அந்த நேரத்துல நம்ம உட்காந்து கொஞ்சம் நிதானமா யோசிச்சோம்னா இது நமக்கு தேவையா வேண்டாமா, எதனால நம்ம பண்றோம் அப்படின்னு சொன்னாலே நல்ல ஒரு முடிவை வந்து ஆண்டவர் தருவார்.
ம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். எப்படிடா நம்ம வந்து முடிவெடுக்கணும், அது முக்கியமா நிறைய பேர் கருத்து சொல்லும் போது நம்ம எப்படி முடிவெடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்த்தோம். கண்டிப்பா உங்களுக்கு இதுல இருந்து உங்களுக்கு வந்து ஆவியானவர் பேசியிருப்பார் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இதுல குழம்பி தப்பான முடிவெடுத்து நிறைய ஒரு தவறான வழியிலையும் சரி ஒரு ஆசீர்வாதத்தை இழந்த மக்களும் நிறைய பேர் இருக்காங்க. இப்ப நீங்க ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.